படம் என்ன?
படம் நல்லா இருக்குது சார், நல்லா இருக்கு சார்.
பார்ட் 2க்கும் பார்ட் 1க்கும் என்ன மாதிரி டிஃப்ரெண்ட்லாம் இருக்குது? எப்படி?
இதில் பார்ட் 2 இன்னும் கேரக்டர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி வராங்க. அது பார்ட் 1ஓட அது மாதிரி பார்ட் 1 கேரக்டர்ஸ் இதில் சேர்த்து வராங்க.
அவர் எம்எஸ் பாஸ்கர், அவர் மிர்ச்சி சிவாலாம் எப்படிலாம் ஆக்டிங்?
இல்லை, ஆக்டிங் நல்லா பண்ணியிருக்காங்க சார்.
ஃபஸ்ட்டு விஜய் சேதுபதிக்கும் இப்போ மிர்ச்சி சிவாவுக்கும் கொஞ்சம் இவர் பண்ணியிருந்தா பெட்டராக இருக்கும்னு தோணுச்சா படம்?
இல்லை, அவர் இது வேறு கேரக்டர், இவர் வந்து இது வேறு கேரக்டராக வராரு இதில். அதே மாதிரி ஃபஸ்ட் பார்ட்டில் இருக்கிற அந்த விஜய் சேதுபதி இதில் காட்டுறாங்க. ஸோ அதனால் நமக்கு இது
படத்தில் மியூசிக் அதெல்லாம் எப்படி?
மியூசிக் நல்லா இருக்குது சார், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சாங்ஸு, ஃபைட் சீக்வன்ஸ்லாம் எப்படின்னா
ஃபைட் நல்லா இருக்கு சார். லாஸ்ட்டில் ஒரு கிளைமேக்ஸில் ஒரு வந்து பெரிய லென்த் ஃபைட் ஒன்று இருந்துச்சு, அதனால் சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
படத்துக்கும் ஃபேமிலியோட வந்தால் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம்.
என்ன மெசேஜ் என்ன சொல்லியிருக்காங்களா? பாலிடிக்ஸ் படம் அது, இங்கே நடப்பு அரசியல் பற்றி என்ன சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், மெசேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளை தான் வந்து கலாய்ச்சிருக்காங்க நாட்டு மக்களை. அதை வந்து பணம் வந்து சொல்கிறது, ஒரு கேஷாக கொடுத்தாலும் வாங்குவோம்.
நாட்டுக்கு
இப்போ வந்து இது நமக்கு இந்த படத்தில் புதுசாக வந்து டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் எப்படி பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு இது கொண்டு வராங்க. அப்பயுமே நம்ம அதை வந்து வாங்க தான் போகிறோன்ற மாதிரி அதை அவங்க வந்து மக்களை தான் சொல்லியிருக்காங்க.
படம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. லாகெல்லாம் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் குட்டு தான்.
இந்த படத்தில் எப்படி காமெடி எந்த அளவுக்கு இருக்கு?
காமெடியெல்லாம் சூப்பராக வந்திருக்குங்க.
காமெடிலாம் சூப்பராக இருக்கு. இது என்ன இந்த பார்ட்டில் வந்து என்ன புதுசாக காட்டியிருக்காங்க?
புதுசாக காட்டியிருக்காங்கன்னா மத்திய மாநிலத்தில் ஆள்றவங்களை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டியிருக்காங்க. எந்தெந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் அரசியல், அதை காட்டியிருக்காங்க.
பார்ட் 2க்கும் பார்ட் 1க்கும் என்ன மாதிரி டிஃப்ரெண்ட்? கதை ஒரே லிங்க் ஆகுதா?
நடிகர்கள் தான் மாறியிருக்காங்க. கதை ஒன்று தான். ஏன்னா இது வந்து ஒரு அரசியல் சம்மந்தமாக எடுக்கிறதுனால கதை மட்டும்தான் மாறுபடுமே தவிர மிச்சப்படி எல்லாமே ஒன்று தான் இருக்கும். ஆனால் பார்க்க வேண்டிய படம், எல்லாரும் இளைஞர்கள் பார்க்க வேண்டிய படம்.
மிர்ச்சி சிவா எப்படி நடிச்சிருக்காரு
சூப்பராக நடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் படத்தோட செகண்ட் படம் சூப்பர்.
படத்தில்? சாங்ஸ்லாம்
சாங்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது,
சாங்ஸ் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
எல்லாமே சூப்பர்.
ஆக்ஷன் சீன்லாம் எப்படி இருக்கு? அவருக்கு சிவா
ஆக்ஷன்ஸ் இல்லை, செம்ம காமெடியாக பண்ணியிருக்கிறாரு. பார்க்க வேண்டிய படம், அதுதான் வேற லெவலு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்கலாம்.
Soodhu Kavvum பார்ட் 2 எப்படி இருக்கு?
அற்புதமாக இருக்குது படம். Full and full comedy, family entertainment. இதில் பொலிட்டிக்கல் வந்து யாரும் காயப்படுத்தாமல் இன்றைக்கி உள்ள சூழ்நிலை எல்லாருக்கும் இந்த பொலிட்டிக்கலை பற்றி தெரியும். யார் யாருன்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லா பொதுமக்களுக்கும் எல்லா விஷயமும் தெரியும். ஸோ அதனால் வந்து இந்த படம் வந்து யாரையும் யாரும் காயப்படுத்தலை. எல்லாமே நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் படம் வந்து காமெடியாக இருக்குது டோட்டலாக. இந்த படம் ஃபேமிலியோட, மற்றபடி யூத் பசங்களுக்கு ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
ஏன் இது பொலிட்டிக்கல் படம் எப்படி நடப்பு அரசியல் வச்சு கலாச்சிருக்காங்க?
இல்லை, அதுதான் பிரதர், இன்றைக்கி எல்லாத்துக்கும் எல்லாம் தெரிஞ்சு நடப்பு அரசியலுங்கிறதுல இன்றைக்கி உள்ள சூழ்நிலை எல்லாமே அப்படி தானே இருக்குது. ஸோ எல்லா மக்களுக்கும் எல்லா தரப்பும் எல்லாருக்கும் புரியும். இன்றைக்கி அந்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. பட் யாரையும் யாரும் காயப்படுத்தலை. இன்றைக்கி நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. பட் நல்லா இருக்கும் படம்.
படம் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
மியூசிக்லாம்
மியூசிக்கல் மீறி படமாக தான் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா மியூசிக் இல்லை, அது எதிர்பார்க்கல ஜி.
சாங்ஸ்
படத்தில் வந்து சாங் வேணும், மியூசிக்காக வேணும் அப்படிங்கிறதுலாம் அந்த பாயிண்ட் ஆஃப்ல இல்லை. ஒரு படமாக பார்க்க வேண்டிய சூழ்நிலை.
மொத்தமாக படம் எப்படி இருக்குது?
படம் ஓகே ஜி, ஃபேமிலியோடு பார்க்கலாம், குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். யூத் பசங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
சார் சூப்பர்.
நல்லா தான் இருக்கு ப்ரோ. ஒரு வாட்டி பார்க்கலாம்.
மிர்ச்சி சிவா எப்படி நடிச்சிருக்காரு?
நல்லா தான் நடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு சொல்ல முடியாது, ஃபஸ்ட்டு பார்ட் அளவுக்கு சொல்ல முடியாது. பட் ஒரு வாட்டி பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுறோம்.
எல்லாரையும் கலாய்ப்பாரு. இந்த படத்துல எப்படி கலாய்ச்சிருக்காரு? யாருன்னா குறிப்பிட்ட யாருன்னா கலாய்ச்சிருக்காரா?
கலாய்க்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. பட்டு நல்லா பண்ணியிருக்காரு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா? காமெடிலாம் எந்த அளவுக்கு?
காமெடியெல்லாம் இருக்குது. ஒரு வாட்டி பார்க்கலாம்.
பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் எப்படி சார்?
அந்த அளவுக்கு சொல்ல முடியாது, ஃபஸ்ட்டு மாதிரி சொல்ல முடியாது. இது ஒரு வாட்டி சொல்லலாம்.
அவரேஜாக சொல்லணும்னா எப்படி எப்படி படம் எப்படி பார்க்கலாமா? எப்படி?
அதான் ஒரு வாட்டி பார்க்கலாம், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஒரு வாட்டி ஃபன்னாக பார்த்துட்டு வரலாம்.
அதுக்கு அதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குங்களா?
டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை. அவர் பண்ணதை அப்படியே ஒரு ஜெராக்ஸாக பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு 5-6 சீன் பண்ணியிருக்காரு உள்ள.
மற்றபடி படம் ஓகே.
ஓகே தான்.
அந்த படமே இருக்குது. ஆனால் சிவா படத்தில் காமெடி அங்கங்கே ஒர்க் ஆகும். பட் இந்த படத்தில் அதுவுமே பெருசாக ஒர்க் ஆகலை. பாட்டு மியூசிக்குமே வந்து பெருசாக சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சுமார் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப போர் அடிக்கும். பட் அதோட கம்பேர் பண்ணால் செகண்ட் ஹாஃப் ஓகேவாக இருந்தது. அங்கங்கே காமெடி வச்சு நல்லா டைமிங்காக இருந்தது, அவ்வளோதான்.
படம் உண்மையிலேயே soodhu kavvum 2 உண்மையிலேயே வந்து நம்மளை வந்து பாருங்க, பாருங்க ரத்தம் வருது பாருங்க, தெரியாது உங்களுக்கு. ஆனால் எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு பிளேடே இல்லாமல் ரத்தம் வர வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மொக்க பண்ணியிருக்காங்க ஐயா. உண்மையிலே ஏங்க பார்ட் 1 திரும்ப போட்டால் கூட இன்னொரு ஓட்டி பார்க்கலாம். அந்த அளவுக்கு பார்ட் 1 கம்பேர் பண்ணும்போது சுத்தமாக 2 வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் மிஸ்ஸிங், ஹீரோவே மிஸ்ஸிங். ஹீரோவெல்லாம் அந்த ஸ்கிரிப்டுக்கு போய் அதுவும் சிவா சார் அவரே அவர் பில்டப் பண்ணிக்கிறார். அவர் காமெடி எந்தெந்த ஸ்கிரிப்ட் ஒரு சில ஸ்கிரிப்ட் ஒர்க் ஆகும். ஆனால் இதுக்கெல்லாம் சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகல. சில காமெடிலாம் பார்க்கும்போது டேய் ஏ மச்சான் மச்சான் காமெடிடா சிரிடா சிரிடா நம்மளே தான் அவன் பக்கத்தில் தட்டி கொடுத்துட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு காமெடின்றது மொக்க. என்னடா கோவம் வருது சில காமெடிலாம் போகும்போது, என்னடா இதெல்லாம் ஒரு காமெடின்னு பேர்ல நம்மளை வந்து டைம் வேஸ்ட் பண்ணின்னு ஒரு மணின்றது ஒரு ரூபான்றது எவ்வளோ கஷ்டப்படுறவங்க அந்த ஒரு மணியோட வேல்யூ தெரியும். இவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க படம், பார்க்கலாம் அவ்வளோதான்.
ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ட்ரை பண்ணிருக்காங்க, அதெல்லாம்
ஏங்க எல்லாமே வேஸ்ட்டுங்க, படமே வேஸ்ட்டுங்க. இந்த soodhu kavvum 2ல ஹீரோவே வேஸ்ட்டுங்க. ஹீரோ பழைய விஜய் சேதுபதி பண்ணியிருந்தாருன்னா ஸ்கிரிப்ட் என்னவா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. படம் மொக்க இருந்தா பண்ணியிருந்தாருங்க.
ஆனா சிவா நல்லா தானே காமெடி பண்ணுவாரு.
ஆனால் இந்த ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. அதான் பிஜிஎம்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட் 1 பார்த்தா பிஜிஎம்ஏ நமக்கு பூஸ்ட்டாக கொடுக்கும். அந்த பிஜிஎம்ஏ சொதப்பி வச்சிருக்காங்க, ஒன்றுமே இல்லைங்க இதில். சுத்தமாக மொக்க பண்ணிட்டாங்க.
கதை நல்லா இருக்கா?
சிடியில் ஓட்டி போட்ட மாதிரி இருக்குது, எல்லாம் சாங் மாதிரி இருக்கு.
ஏன் ப்ரோ நல்லா இல்லையா படம்?
நல்லாவே இல்லை. என்ன நல்லா இது ஒன்று தான் அப்படியே வச்சுக்கிறீங்க.
அல்ல, மிர்ச்சி சிவா நடிச்சு ஆக்ஷன் சீன்லாம் இருக்குதுன்னாங்க.
மிர்ச்சி சிவா நடிச்சிக்கிறாரு. மிர்ச்சி சிவா எது நல்லா இருக்கும்? டவுன் படம் நல்லா இருந்தது, சென்னை 20 நல்லா இருந்தது. இந்த படம் வந்து அவர் ரசிக்கிற மாதிரியே இல்லை, காமெடியே இல்லை சுத்தமா.
அவரு தமிழ் படம் 1 2 எல்லா தமிழ் படத்தையும் கலாய்ச்சி தான் எடுத்திருப்பாரு. இது இந்த படம் எப்படி ப்ரோ இருக்கு?
இந்த படத்தை கூட கலாச்சி கூட அவர் தனியாகவே படம் எடுக்கலாம். ஏன்னா இதுல ஒண்ணுமே இல்லை பத்துல அந்த மாதிரி இருக்குது. பிளாங்கா பிளைண்டா இருக்குது. காமெடி இருக்குது, காமெடியா இல்லை, ஒர்க் அவுட் ஆகல. அவர் கூட ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் கேரக்டரும் வந்து சுத்தம் வந்து அவரு அவங்கள எப்படி காமெடியா போறானே தெரில. ரொம்ப டல்லா இருக்குது, சிரிப்பா வரல எனக்கு.
MS Bhaskar, Karunakaran எல்லாருமே நீங்க பார்ட் ஒன்ல பாத்தீங்களா அதே ரோல் தான். அவங்க பிள்ளைங்களுக்குள்ள எதிர்ப்பாங்க. அரசியல் வந்து தில்லுமுள்ளு பண்ணி எப்படி இவர் சிஎம் வராரு கதை. அவர் வந்து அவர் புள்ளை எப்படி கோவப்பட்டு எதிர்க்கிறாரு, அவர் பொண்டாட்டி எப்படி எதிர்க்கிறாருன்றத கதை. கண்டினியூஷன் தான். என்ன பண்ணி வச்சிருக்கானுங்க, விஜய் சேதுபதி இருப்பாரா, விஜய் சேதுபதி வந்து ஜெயிலுக்கு போகும்போது அதுக்கு முன்னாடி வந்து சிவா இருக்காராம். அவர் வந்து திட்டு தொல்லை பண்ணி அது முன்னாடி கான்செப்ட் எடுத்துன்னு வந்துட்டாங்க. இப்போ விஜய் சேதுபதி ஜெயிலில் இருக்கும்போது சிவா அவர் ரோலையும் ப்ளே பண்ண மாதிரி இது சொல்லும் போதே மட்டமா இல்லையா?